ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எங்கள் மேடமோட ஃபேமிலி எல்லோரும் கும்பலாக, அப்புறம் நாங்கள் கும்பலாக ஒரு ட்ரிப்புக்கு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். நான் இங்கேருந்து போகும்போது ஒரு விஷயம் நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா, நம்ம வீட்டு உள்ளே இருக்கோம், நிறைய வீடியோஸ் எடுத்து போட முடியல, வெளியில் போகிறோம் இல்லையா, அங்கே போயிட்டு இருக்கிற இடம்லாம் சுற்றி காமிக்கலாம், நிறைய வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிருந்தா நிஜமாலுமே நான் இங்கேருந்து வெளியே போனேன். ஆனால் நம்ம நினைக்கிறது ஒன்று, எப்போ நம்ம நினைக்கிறது நடக்குது பார்க்கோங்க. நம்ம நினைக்கிறது ஒன்று, அங்கே நடக்கிறது ஒன்றா இருக்குது. இங்கேருந்து போனோடனே மெயின் வந்து அங்கே ஒய்ஃபை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோ எடுத்தாலுமே அந்த ஒய்ஃபை இல்லை, அதனால் வந்து என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. சரி, ஒரு நாலஞ்சு நாள் இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டாச்சு அந்த வீடியோ நம்ம எடுத்து போடலான்னு பார்த்தா இங்கே அதுக்கு மேலே இங்கேயும் செம்ம வேலை இருந்துச்சு. அதனால தான் வீடியோ வந்து என்னால் அப்லோட் பண்ண முடியல. நான் இன்றைக்கி தான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோ நல்லா இருக்குது, நல்லா இல்லை, உங்களுக்கு என்ன ஒன்று மனசுக்கு உங்களுக்கு தோணுதோ கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு டே வந்து நாங்கள் வெளியே எங்கேயும் போகல ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது நாள் மட்டும் நாங்கள் எங்களை இந்த கடலுக்கு சுற்றி பார்க்க கூட்டின்னு போயிருந்தாங்க. பெரியவங்களாம் யாரும் வரல, வெறும் சின்ன என் என்னோடய ஓனரோட பசங்க எல்லோரும், அப்புறம் நாங்கள் வேலை செய்கிறவங்க கும்பலாக போயிட்டு ஃபஸ்ட்டு பீச்சை சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். வந்துட்டு வந்து அப்புறம் நைட்டு வந்து சமைக்க ஆரம்பி சமைக்க ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டே வந்து அந்த ஹோட்டலில் வேலை செய்கிறாங்க இல்லையா, அந்த அண்ணா வந்து சமைச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் மேடம் எல்லாம் சேர்ந்து என்னென்னு சொல்லிட்டாங்கன்னா, நீங்களே சமைச்சிக்கோங்க, ஏன்னா வந்து இதில் வந்து நிறைய பேர் வந்து நல்ல சமையல் தெரிஞ்சவங்களே இருக்கிறாங்க, அதனால் வந்து நீங்களே சமைச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து நைட்டில் வந்து எப்போவுமே வந்து ரைஸ் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் ஏதாச்சும் ஒரு பார்ட்டி, ஒரு ஃபங்க்ஷனு அப்படின்னு அப்படின்னு சொல்லும் போது மட்டும் நைட்டில் வந்து ரைஸ் சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நைட்டு வந்து என்னென்னா ஒட்டகக்கறி குழம்பு, ஒயிட் ரைஸு, அப்புறம் வந்து கொபுசு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், வெளிநாட்டில் வந்து கொபுஸ் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொபுஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு. ஒட்டகக்கறி பிடிக்காதவங்களுக்கு சிக்கனை வந்து கடையில் ஆர்டரு பண்ணியிருந்தாங்க. அது வந்து லாஸ்ட்டாக சாப்பிட்ற டைமுக்கு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் நிறையாவும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நைட்டு சாப்பாடு சாப்பிட்டோம். ஒட்டகக்கறி எப்படி சமைக்கிறதுன்னு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒட்டகக்கறி வந்து எவ்வளோ நேரம் வேகும்னு பார்த்தீங்கன்னா, சும்மா சும்மா பார்த்தாலும் ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே அவ்வளோ நேரம் வேக வச்சா மட்டும்தான் அந்த கறி வந்து வேகும். இந்த நாட்டில் இப்போ வந்து சவுதி, குவைத்து அங்கெல்லாம் வந்து அதிகமாக வந்து ஒட்டகக்கறி சாப்பிடுவாங்கன்னு தெரியாது. ஏன்னா ஏற்கனவே குவைத்தில் இருந்தேன். அங்கே வந்து நான் இருந்த வீட்டில் ஒரு நாள் கூடமே ஒட்டகக்கறி சமைச்சதே இல்லை. ஆனால் இந்த வீட்டில் வந்து ஒட்டகக்கறி மட்டும்தான் சமைப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இங்கே வந்து அதிகமாக வந்து அதுதான் சாப்பிட்றாங்க. அதனால் வந்து இன்றைக்கி வந்து ஒட்டகக்கறி தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா கறி ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வெங்காயம், தக்காளி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்மக்கிட்ட என்னென்ன மசாலா இருக்கோ எல்லா மசாலா, மிளகாத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், சீரகத்தூள், இந்த மாதிரி எல்லா மசாலாவுமே ஒரு ஒரு ஸ்பூன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ கறி இருக்குது. இவ்வளோ கறி சமைக்கிறதுக்கு எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் தான். மிஞ்சி போனால் ஒன்றரை ஸ்பூன் அவ்வளோதான். அதுக்கு மேலே எதுவுமே போட மாட்டாங்க.
இதுவே நம்ம ஊரில் இருந்தால் ஒரு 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 கிலோ கறிக்கே அவ்வளோ மிளகாத்தூள் போடுவாங்க, மசாலா போடுவாங்க, மட்டன் மசாலா வந்து கொட்டுவாங்க, எல்லாமே போட்டு சமைப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. காரமே இவங்களுக்கு பிடிக்காது. அதனால் வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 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 ஸ்பூன் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டாங்க. போட்டு நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து அந்த கறி நல்லா கொதித்து வேகணும். அதாவது ஒன்றரை மணி நேரம் வேகணும். அது வெந்ததுக்கு அப்புறமா எண்ணெயும் அதிலே ஊற்றிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தனியாக தாளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கறி மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த கறி வேகவும் அந்த எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். அந்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்தாவே ஓரளவு கறி வெந்துடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா வந்து இங்கே வந்து எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ் சிக்கன் குழம்பு வச்சாலும் சரி, எது மட்டனு இல்லை பீஃபு அப்படி இல்லைனா ஒட்டகக்கறி எது சமைச்சாலுமே அதில் வந்து எல்லா காய்கறி அவங்கக்கிட்ட என்னென்ன காய் இருக்கோ அது எல்லாமே போட்டு தான் சமைப்பாங்களே. எப்போயோ ஒருக்கா தான் காய் இல்லாத கறி குழம்பு வைப்பாங்க. ஆனால் அதிகபட்சமாக கறி குழம்பு வச்சாங்கன்னா காய் போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து உருளைக்கிழங்கு, கொடை மிளகா, அப்புறம் வந்து கேரட்டு, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. அந்த கறி ஃபஸ்ட் நல்லா வெந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த நறுக்கி வச்ச காயெல்லாம் அது மேலே போட்டு அதையும் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து புளி தண்ணி. நம்ம ஊர்லலாம் வந்து ஒரு சில வீட்டில் வந்து கறி குழம்புல புளி குழம்பு புளி ஊற்றுவாங்க. ஒரு சில வீட்டில் வந்து புளி வந்து ஊற்ற மாட்டாங்க. இங்கே வந்து அந்த எல்லாமே காயெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா புளி தண்ணி கரைச்ச மேலே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கொத்தமல்லி த தூவிட்டு முடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து ஒட்டகக்கறி. இங்கே இப்படி தான் சமைப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் யாருமே புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, பாருங்கள். பார்த்துட்டு கூட அப்புறமா விட்டுருங்க, சரிங்களா? ஏன்னா உங்களை நம்பி தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதுதான் ரெடி ஆகிடுச்சி. அப்புறம் வந்து ஒயிட் ரைஸ் ஒரு பக்கம் சமைச்சிட்டோம். என் ஃப்ரெண்டு வந்து கறி குழம்பு வச்சாங்க. நாங்கள் வந்து ஒயிட் ரைஸ் செஞ்சோம். அப்புறம் மற்றபடி சலாத்தா இதெல்லாம் வந்து கட் பண்ணோம். எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்கவுங்க ஒரு ஒரு வேலை, யாருக்கு எதுவுமே கஷ்டம் இல்லாமல் எல்லாரும் யார் யாருக்கு என்னென்ன வேலை தெரியுதோ அப்படியே நாங்கள் பிரித்து செஞ்சிட்டோம் எல்லாமே.